காஷ்மீர் தாக்குதல் விவகாரம் ஐநா விடுத்துள்ள விசேட வேண்டுகோள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான எந்தவொரு பிரச்சினையும் பரஸ்பர ஈடுபாட்டின் மூலம் அமைதியாக தீர்க்கப்பட வேண்டுமென ஐநா வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. இந்திய அரசும் பாகிஸ்தான் அரசும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இது தொடர்பாக ஐநா பொதுச் செயலாளர் சார்பில் கருத்து வெளியிட்ட ஐநா பிரதிநிதி ஸ்டீபன் டுஜாரிக், ஐநா பொதுச் செயலாளர் நிலைமையை மிக நெருக்கமாகவும் மிகுந்த அக்கறையுடனும் கண்காணித்து வருகின்றார் என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். 2 நாட்களுக்கு முன்பு 22ஆம் திகதி ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு நாங்கள் மிகவும் தெளிவாக கண்டனம் தெரிவித்திருக்கின்றோம். இதில் ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். எனினும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்கவும் நிலைமை மேலும் மோசமடையாமல் பார்த்து கொள்ளவும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான எந்தவொரு பிரச்சனையும் அர்த்தமுள்ள பரஸ்பர ஈடுபாட்டின் மூலம் அமைதியாக தீர்க்க முடியும் என்றும் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.